தேசிய மக்கள் சக்திக்கு எண்பது வீதமான அரசு அரச ஊழியர்கள் வாக்களித்திருந்தாலும் கூட அந்த அரச சேவையை அந்த அரச ஊழியர்கள் சரியான முறையிலே மக்களுக்கு வழங்குகின்றாரா என்று நாங்கள் தேடி பார்க்க வேண்டும். நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் ஆட்சியாளர்கள் மாத்திரம் இது செய்துவிட முடியாது. அரச ஊழியர்களும் ஒன்றிணைய வேண்டும். ஏன் பொதுமக்களாகிய நீங்களும் இந்த உண்மையான நேர்மையான ஆட்சிக்கு நீங்கள் வலு சேர்க்க வேண்டும். லஞ்சம் வாங்குவது தவறென்றால் லஞ்சம் கொடுப்பதும் தவறே. எனவே அரச நிறுவனங்களில் லஞ்சத்தை நாங்கள் நிறுத்த வேண்டும் என்றால் லஞ்சம் கொடுக்கும் பொதுமக்களாகிய நீங்கள் லஞ்சம் வழங்குவதை நீங்கள் முதலாவதாக நிறுத்த வேண்டும். அதையும் மீறி உங்களிடம் இலவச சேவையை பெற்றுக்கொள்வதற்காக யாரும் கையூட்டலை கேட்டால் உடனடியாக எங்களுக்கு அறியத்தாருங்கள். பாரபட்சம் காட்டப்பட மாட்டாது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டனை நிச்சயம். இந்த பனையை பற்றி பேசுவோம் என்றால் பனை என்பது தமிழர்களுடைய வாழ்வியலோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். எத்தனையோ வருடங்கள் இந்த பழைய அபிவிருத்தி சபை ஆராய்ச்சி நிலையம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த காலத்திலே தங்களுடைய செயல்பாடுகள் சரியான முறையிலே இந்த மக்களுக்கு சென்றடைந்ததா என்ற ஒரு கேள்வியை நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு தருணத்திலே நாங்கள் இருக்கிறோம். எனவே இந்த பனைசார் உற்பத்தி ஈடுபட்டிருக்கின்ற மக்களுக்கு எங்களுடைய நிறுவனங்களினூடாக தங்கு தடையின்றி அந்த சேவை சென்றடைய வேண்டும். அதே போல இங்கு பணியில் இருப்பவர்களும் நேர்மையான முறையிலும் சரியான முறையிலும் உங்களுடைய சேவைகளை பொதுமக்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும். மன்னார் பகுதிகளுக்கு சென்றிருந்த பொழுது இந்த பண உற்பத்தி ஈடுபடுகின்ற மக்கள் மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்களாகவும் இருக்கிறார்கள். இந்நேரத்திலே வெளிநாட்டில் இருக்கின்ற புலம்பெயர் தமிழர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், நீங்கள் இந்த நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற நீங்கள் முதலாவது இந்த பனையை வளர்த்தெடுப்பதற்கு, பனைசார் உற்பத்தியை பெருக்குவதற்கு நீங்கள் வாருங்கள். இந்த மக்களுக்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு, அதுக்கு ஏற்படுத்தி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே நீங்கள் அதை செய்வீர்கள். அதனூடாக நாங்கள் மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த நீங்கள் உதவ வேண்டும் என்று வெளிநாட்டில் இருக்கின்ற தமிழர்களிடம் நாங்கள் வினயமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.